ராமர், சுக்ரீவன், லக்ஷ்மணன், அங்கதன் ஆகியோர் ஒரு பெரிய பாறையின் முன் நின்றனர். அங்கிருந்து கீழே வானரப்படையின் ஆயிரக்கணக்கான வீரர்கள். அவர்கள் அனைவரின் கண்களிலும் ஒரே ஒரு குறிக்கோள், சீதை. ராமர் தன் தோளில் இருக்கும் குருவி வடிவ பாக்கெட்டையிலிருந்து சீதையின் மோதிரத்தை எடுத்தார். அது மின்னும் பொன்னாக இல்லை. ஆனால் அதில் அவர் பார்வை பதிந்தபோது அது சூரியனைப் போன்ற ஒளியை விட்டது. ராமர் ஹனுமானின் முன் வந்து, ஹனுமான், இந்த மோதிரம் என் இதயத்தின் துடிப்பு. சீதாதேவி உன்னை நம்பும்படி இந்த அடையாளத்தை கொடு. உனது கண்கள் இன்று முதல் என் கண்கள். ஹனுமான் அந்த மோதிரத்தை இரண்டு கைகளும் இணைத்து தன் நெற்றியில் தொட்டு மெய்சிலிர்த்து, ஹனுமான், ஐயா, உங்கள் சீதாதேவியை நான் கண்டுபிடிக்காமல் இந்த உயிர் உடைந்து விடட்டும். ராமரின் கண்கள் சிறிது ஈரமானது. லக்ஷ்மணன் பார்வை கம்பீரமாக மினுங்கியது. சூரியன் மலை உச்சியை தாண்டியவுடன் காற்று திடீரென அதிகரித்தது. ஹனுமான் பாறையின் மீது ஏறி நின்றான். அவன் மார்பை தட்டினான். அந்த ஒலி எல்லா வானரர்களின் இதயத்தையும் அதிரச் செய்தது. அவன் மெதுவாக தியானத்தில் கண்களை மூடினான். அடுத்த கணத்தில் அவனது உடல் உயரத் தொடங்கியது. தசைகள் பொற்கல்லை போல பிரகாசித்தது. அவன் தோள்கள் மலை சிகராய் பறந்தன. அவன் வால்மேகங்களை தீண்டியது. வானம் சிதறியது போல பரவசம். ஹனுமான் தான் பெற்ற சக்தியை முழுமையாக திறந்தான். ராமர் சிரித்தார். அது ஒரு தாயின் பெருமை, ஒரு தெய்வத்தின் அங்கீகாரம். கதையின் அடுத்த அத்தியாயத்தை பார்க்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். தொடர்ந்து எங்களுடன் இணைந்திருங்கள். அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம்.